திருத்தூதர் பர்னபா முதலும் கடைசியும். திருத்தூதர் பர்னபா இயேசு கிறிஸ்துவின் 12 திருத்தூதர்களில் ஒருவர் அல்ல. மாறாக தொடக்க திருச்சபையில் இவருக்கென்று மிகப்பெரிய நல்ல பெயர் இருந்தது. அந்த நல்ல பெயர் இருந்த காரணத்தால் இவரை திருத்தூது பணிக்கு அனுப்புகிறார்கள். திருத்தூது பணி செய்த அந்த காரணத்தால் தான் இவரை திருத்தூதர் பர்னபா என்று திருச்சபை பெருமையோடு அழைக்கின்றது. தொடக்க திருச்சபையில் இவருக்கு நல்ல பெயர் இருந்தது என்பது நமக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். அப்படி நல்ல பெயர் இருந்த காரணத்தால் தான் இந்த பர்னபாவை திருத்தூதர்கள் குழாம் எருசலேமிலிருந்து ஒரு நகரத்திற்கு அனுப்புகின்றது. அந்த நகரின் பெயர் அந்தியோக்கு. அந்த நகரத்தை போய் நீங்கள் சந்தித்து அங்கு இருக்கக்கூடிய விசுவாசிகளின் நிலையை ஆராய்ந்து பாருங்கள், அங்கு நல்ல செய்தி தென்படுகிறது என்று சொல்லி அனுப்புகிறார்கள். அவர் அங்கு சென்று பார்த்த பொழுது அந்த மக்களும் ஆழமான விசுவாசத்தில் இருந்தார்கள். ஆகவே இவர் என்ன செய்தார்? மக்களை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தார். இரண்டாவதாக மக்களை அவர் உற்சாகப்படுத்துகின்றார். மூன்றாவதாக அவர் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுமாறு மக்களை ஊக்கப்படுத்தி நிறைய பேரை இயேசு கிறிஸ்துவின் விசுவாசத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கின்றார். இந்த மூன்று காரியத்தை தாண்டி அவர் மிகப்பெரிய ஒரு காரியத்தை செய்தார். அந்த காரியம் இந்த நாள் வரை நிலைத்து நிற்கிறது. அது என்னவென்று கேட்டால், அந்தியோக்கு நகரில்தான் விசுவாசிகள் முதன் முதலில் கிறிஸ்தவர்கள் என்ற பெயரை பெற்றார்கள். ஏன்? இவர் திருத்தூது உரைத்த அந்த காரணத்தால் தான் கிறிஸ்துவை சேர்ந்தவன் கிறிஸ்தவன் என்று அழைக்கப்படுவதற்கு இவரது பணி காரணமாக அமைந்திருக்கிறது பாருங்கள். அப்படி என்றால் தொடக்க காலத்தில் இவர் முதன்மையான இடத்தை பெற்றிருந்தார் என்பது தெளிவாக தெரிகின்றது. அந்த முதன்மையான இடத்தை தனது பணி மூலம் பெற்று நல்ல பெயரை வாங்கியிருந்தார் என்பது நமக்கு தெளிவான உண்மையாக புலப்படுகிறது. ஆகவே திருத்தூதர்களோடு சேர்ந்து பணியாற்றி முதன்மையான இடத்தை புனித பர்னபா பெற்றிருந்தார் என்பது நமக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. சரி, இந்த முதன்மையான இடத்தை பெற்றுக்கொண்டவர்களுக்கு பெரும்பாலும் ஒரு எண்ணம் இருக்கும். அது என்ன தெரியுமா? தன் பெற்ற முதன்மையான இடத்தை எப்போதுமே தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் முதன்மை இடத்தில் இருந்த பர்னபா அதை தக்க வைத்துக் கொண்டாரா? இன்றைய வாசகத்திற்குள் சென்று பார்ப்போமே. அந்தியோக்கு நகரில் பார்க்கின்றோம். அந்தியோக்கு நகரில் 5 பெயர்கள் குறிப்பிட்டு சொல்லப்படுகின்றன. அதில் முதன்மையான இடத்தில் இருந்தவர் பெயர் பர்னபா. இரண்டாவது இடத்தில் நீகர் எனப்படும் சீமோனின் பெயர் இருக்கின்றது. மூன்றாவது இடத்தில் லுக்கியு என்பவர் பெயர் இருக்கின்றது. நான்காவது இடத்தில் ஏரோதுடன் வளர்ந்த மனாயின் பெயர் இருக்கிறது. கடைசி மற்றும் ஐந்தாவது இடத்தில் சவுல் பெயர் இருக்கின்றது. ஆக முதல் இடத்தில் பர்னபா பெயரும் கடைசி இடத்தில் சவுல் பெயரும் இருக்கின்றது. ஆனால் முதன்மை இடத்தில் இருந்த பர்னபா ஒரு மனிதரை தேடிச் செல்கின்றார். அந்த மனிதர் கடைசி இடத்தில் இருந்த சவுல். எங்கு தேடிச் சென்றார்? தர்சு நகருக்கு தேடிச் செல்கின்றார். அங்குதான் கடைசி இடத்தில் இருந்த சவுல் இறைப்பணி ஆற்றிக் கொண்டிருந்தார். அவரை தேடிச் சென்று அவரோடு தங்குகின்றார், அவரோடு இறைப்பணியில் ஈடுபடுகின்றார், அவரை முன்னிலைப்படுத்துகின்றார், அவரோடு இணைந்தும் பணியாற்றுகின்றார். இப்படி செய்து கடைசி இடத்தில் இருந்த பவுலை, அதாவது சவுலை, முதன்மையான ஒரு இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்துகின்றார் முதன்மை இடத்தில் இருந்த பர்னபா. அப்படி என்றால் இவர் எந்த அளவிற்கு நல்ல மனது படைத்தவராக இருக்க வேண்டும் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அதனால்தான் இன்றைய முதல் வாசகத்தின் தொடக்கத்திலேயே பர்னபாவை பற்றி குறிப்பிட்டு பேசும்போது அவர் நல்லவர் என்று குறிப்பிட்டு பேசப்படுகிறது. நல்லவர்கள் எல்லோருமே முதன்மை இடத்தில் இயற்கையாகவே வந்து விடுவார்கள். அந்த இடத்தை அவர்கள் தக்க வைக்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லவே இல்லை. அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? கடைசியில் இருப்பவர்களை முதன்மையான இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அப்பொழுது அவர்களுக்கு இயற்கையாகவே நல்ல பெயர் கிடைத்துவிடும். நாமும் நல்லவர்களாக இருந்தால், முதன்மை இடத்தில் இருந்தால் கடைசியில் இருப்பவர்களை முதன்மை இடத்திற்கு கொண்டு வந்து சேர்ப்போமா?